கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். ஏசாயா 56வது அதிகாரம் 8ஆம் வசனம் சொல்லுகிறது, இஸ்ரவேலில் தள்ளுண்டவர்களை சேர்க்கிற கர்த்தராகிய ஆண்டவர் அவனிடத்தில் சேர்க்கப்பட்டவர்களை அல்லாமல் இன்னும் அவனிடத்தில் சேர்ப்பேன் என்கிறார். எனக்கு அன்பானவர்களே, இங்கே வரக்கூடிய வசனத்தினுடைய பதத்தை பாருங்கள். இஸ்ரவேலில் தள்ளுண்டவர்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இங்கே தள்ளுண்டவர்கள் என்றால் வணங்கா கழுத்துள்ள ஜனங்களை எல்லாம் சில நேரங்களிலே ஆண்டவர் வெறுக்கிறார், அவருக்கு மேல கோபப்படுகிறார், சில நேரங்களில் ஒதுக்கி வைக்கிறார். இப்போ தள்ளுண்டவர்களை சேர்க்கிற கர்த்தராகிய ஆண்டவர், இப்படி வெறுக்கப்பட்ட ஒதுக்கப்பட்ட மக்கள். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சமுதாயத்தின் மூலமாக புறக்கணிக்கப்பட்ட மக்கள். குஷ்டரோகம் என்று ஒன்று வந்துவிட்டால் சமுதாயம் அவர்களை வெறுத்துவிடும், புறம்பே தள்ளிவிடும், ஊருக்குள்ளே இருப்பதற்கு வழியில்லாத ஒரு நிலை. ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, இப்படி இஸ்ரவேலில் தள்ளப்பட்டவர்கள் தள்ளுண்டவர்களை எல்லாம் சேர்க்கிற கர்த்தராகிய ஆண்டவர். நம்முடைய ஆண்டவர் தள்ளுண்டவர்களை, உலகத்தால் நேசிக்காதவர்கள், உலகம் நேசிக்காதவர்களை எல்லாம் இணைத்து கொள்ளுகிற நம்முடைய ஆண்டவர் இன்னும் நான் சேர பண்ணுவேன் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். என் கூட சேர்வதற்கு ஆளே இல்லையே, நான் தனித்து விடப்பட்டிருக்கிறேனே, கூப்பிடுகிற குரலுக்கு செவி கொடுக்க யாருமே இல்லையே, உறவுக்காரங்கன்னு சொல்றதுக்கு ஒருத்தருமே இல்லையே, உரிமையோடு என்னுடைய காரியங்களை என்னிடத்தில் பகிர்ந்து கொள்வதற்கு யாரும் இல்லையே, நானும் என்னுடைய காரியங்களை உரிமையோடு யாரிடத்திலையும் பகிர்ந்து கொள்ள முடியவில்லையே அப்படிங்கிற அங்கலாய்ப்போடு தள்ளுண்டவர்களாய் காணப்படக்கூடிய மக்கள் ஏராளமான பேர் இருக்கிறார்கள். இப்போ இந்த தள்ளுண்டவர்களை எல்லாம் சேர்த்து கொள்வேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இப்படி இணைத்து கொள்ளுகிற, சேர்த்து கொள்ளுகிற ஆண்டவர் நமக்கு இருக்கிறார். நல்ல ஆண்டவரே, எந்த நிலையிலே நாங்கள் தள்ளப்பட்டவர்களாக காணப்பட்டாலும் நீர் எங்களை சேர்த்து கொள்கிறவர்கள் என்கிற எண்ணங்களோடு கிருபாசன தண்டையிலே நெருங்கி சேரக்கூடிய பலன் தந்து எங்களை வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.